எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா அப்படின்னு சொல்லி அதை ஏத்துக்காம, இதெல்லாம் குறிச்சு எனக்கு கவலை இல்லை, என்னுடைய நோக்கம் எல்லாம், என்னுடைய ஏக்கம் எல்லாம் இயேசுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, சில நேரங்கள்ல பிசாசு இந்த உலகத்திற்குரிய இம்மைக்குரிய பொருள்களை, இம்மைக்குரிய தேவைகளை நம்ம கண் முன்ன கொண்டு வந்து வைத்து விட்டு, இது இல்ல, அது இல்ல, இது இல்ல, இது இல்ல, அது இல்ல, இது இல்லம்பா. நான் சொல்றேன், இதெல்லாம் குறிச்சு எனக்கு கவலை இல்ல, தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் கோலும் அவர் தடியும் என்னை தாங்கும். மரண இருள்களின் பள்ளத்தாக்குகளின் நடுவிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா, அல்லேலூயா. கவலைப்படுறீங்களா? இந்த உலகத்துல இது இல்ல, அது இல்லைன்னு கவலைப்பட்டு இருக்கிறீங்களா? சத்துரு வந்து உங்க காதுகள்ல பேசும்பொழுது அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கெல்லாம் ஆமா போட்டுட்டு இருக்கிறீங்களா? அல்லேலூயா. பிசாசானவன் நம்மள வந்து நம்ம எதுல வெக்ஸா இருக்கிறோமோ அங்க வந்து உட்கார்ந்து இல்ல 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 இல்ல, உனக்கு சூடு இல்ல, உனக்கு சொரணை இல்ல, உனக்கு இது இல்ல, இது இல்லைன்னு சொல்லும் போது வெக்ஸ் ஆகி போயிடுறீங்களா? சொல்லுங்க, தேவன் இருக்கிறார், இதெல்லாம் குறித்து எனக்கு கவலை இல்ல. Because, ஏனென்றால் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க, எது இல்லைனாலும் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை, ஏனென்றால் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா.